இப்போது மலக்குடல் புற்றுநோய் பற்றி பேசும்பொழுது அது நீங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணுவீங்களா, இல்லை வந்துட்டு ஒரு டீமாக சேர்ந்து பண்ணும்போது பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குமா?
ஒரு கேன்சர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னாலே வந்து இப்போ எல்லாமே டீம் பேஸ்ட் அப்ரோச் ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன டீம் நம்ம வந்து இன்வால்வ் ஆகிறோம் அப்படின்னா வந்து மல்டி டிசிப்ளினரி டீம், எம்டிடி அப்படின்னு சொல்லுவோம். அதில் என்னென்னா radiation oncologist, medical oncologist, radiologist, scan பார்க்குற டாக்டர், அதுக்கப்புறம் சர்ஜன், அப்புறம் பெத்தாலஜிஸ்ட். இவங்க எல்லாருமே வந்து ஒரு டீமாக இருந்து தான் வந்து அந்த பேஷண்ட்டுக்கு எந்த சிகிச்சை ஃபஸ்ட்டு பண்ணுனா கரெக்டாக வரும், ரேடியேஷன் கொடுத்துட்டு சர்ஜரி பண்ணணுமா, ஸ்ட்ரெயிட்டாக சர்ஜரி பண்ணணுமா, இது எல்லாமே வந்து ஒரு டீமாக இருந்து தான் நம்ம வந்து முடிவு பண்ணுறோம். ரெண்டாவது, சரி சர்ஜரி அப்படின்ட்டு நம்ம முடிவு பண்ணிட்டோம், ரேடியேஷன் கொடுத்துட்டோ அல்லது ரேடியேஷன் கொடுக்காமையோ டைரெக்டாக சர்ஜரி. இப்போ சர்ஜரி வந்து தனிப்பட்ட முறையில் பண்ணுறோமா இல்லை டீமாக பண்ணுறோமான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் டீம் ஒர்க் தான். இப்போ சமீப காலமாக அந்த டீம் ஒர்க் பண்ணுறதுனால அந்த அவுட்கம் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ண முடியுது. ஒரு மலக்குடல் புற்றுநோய் கேன்சர் வருது அப்படின்னா ஒரு ரெண்டு கன்சல்டன்ட்ஸ், ரெண்டு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இருந்தாங்க அந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது. இப்போ வந்து ரொபாட்டிக் சர்ஜரி பண்ணுறோம்னா ரொபாட்டிக் கன்சோலில் ஒரு சர்ஜன் இருக்கணும், பேஷண்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு சர்ஜன் இருக்கணும், அவங்கள கைட் பண்ணுற மாதிரி ஒரு சர்ஜன், இன்னொரு சர்ஜன் இருக்கணும். இப்போ ஒரே ஒரு சீனியர் பர்சன் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க, ஜூனியர் தான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த இன்புட்டை வந்து அந்த மெயின் சர்ஜனுக்கு இன்புட்டெல்லாம் வந்து அந்த கொடுக்க முடியாமல் போகிற சான்ஸ் இருக்குது. அதே இது வந்து ரெண்டு சீனியர் சர்ஜன்ஸ் ஆப்ரேட் பண்ணும்போது ஒரு சீனியர் சர்ஜன் பண்ணும்போது இன்னொருத்தர் கைட் பண்ணும்போது வரும்போது அவுட்கம்ஸ் வந்து நல்லா கொடுக்க முடியுது. எந்த இடத்துல எந்த லெவலில் வந்து கேன்சரை கட் பண்ணணும் என்னங்கிறது ரெண்டு பேர் சேர்ந்து முடிவெடுக்கும்போது அது வந்து பேஷண்ட்டோட அவுட்கம் கண்டிப்பாக பெட்டராக இருக்குது. அட் the same time வந்து எந்த சர்ஜரியுமே ஒரு சிங்கிள் பர்சனாக பண்ண முடியாது, அது ஒரு பிக் டீம் தான். இப்போ வந்து பேஷண்ட் ஆப்ரேஷன் பண்ணும்போதும் ஒரு டீம் தேவைப்படுது, ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஐசியூவில் இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு டீம் தேவைப்படுது, அதுக்கப்புறம் டெய்லி அந்த ஃபாலோஅப்பெல்லாம் பார்த்துக்கிறதுக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு டீம் அப்ரோச் தான் இதுக்கு பெஸ்ட் அப்ரோச்சாக இருக்கும்.
ஓகே டாக்டர், இப்போ வந்து ரோபோட்டிக் சிகிச்சை முறைகள் பற்றிலாம் சொன்னீங்க. இவ்வளவு நவீன சிகிச்சை முறைகள் வந்து பிறகும் கூட இப்போ இந்த rectal cancer அப்படிங்கும்போது ஆசன வாயை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமா?
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து forty to fifty years back வந்து ஆசனவாயை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ வந்து அதுக்கப்புறம் ஒரு சில மாற்றங்கள், முக்கியமாக என்னென்ன மாற்றங்கள் சொல்லுவேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு டெக்னாலஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு சொல்லலாம். அதில் வந்து இப்போ வந்து வயிற்றோட அடிப்பகுதியில் அந்த பெல்விஸோட அடிப்பகுதியில் போயிட்டு அந்த மலக்குடலை கட் பண்ணி எடுக்கிறோம். அந்த ஆசனவாய் பகுதியிலேருந்து டிஸ்கனெக்ட் பண்ணி ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்த வந்து நம்ம பார்க்கவே முடியாது. அந்த பார்க்கவே முடியாத இடத்த, இருட்டாக இருக்கக்கூடிய இடத்துல மேலே இருக்கிற பெருங்குடலையும் கீழே இருக்கிற ஆசனவாயையும் நம்ம ஜாயின் பண்ணி விடுறதுங்கிறது ஒரு இம்பாசிபிளாக இருந்துச்சு. ஏன்னா அந்த இடத்த நம்ம பார்க்கவே முடியாது அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் தான் வந்து நைன்டீன் செவன்ட்டீஸ் எயிட்டிஸில் தான் வந்து ஸ்பெஷலாக வந்து சர்க்குலர் ஸ்டேப்லர் அப்படிங்கிற ஒரு சில கருவிகளெல்லாம் வர ஆரம்பிச்சுது. அந்த ஸ்டேப்லரோட யூஸ் என்ன அப்படின்னா, அந்த சர்க்குலர் ஸ்டேப்லரை வந்து கீழ் வழியாக ஆசனவாயில் கீழேருந்து மேலே செலுத்தி மேலே இருக்கிற குடலை கீழே கொண்டு போய் அந்த ஸ்டேப்லரோட ஜாயின் பண்ணி விட்டு அந்த ஸ்டேப்லரை ஃபயர் பண்ணும்போது அந்த ரெண்டும் ஜாயின் ஆகிக்குது. ஸோ இந்த மாதிரி அந்த ஸ்டேப்லர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஜாயின் பண்ண முடிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால் வந்து அது வந்து ஒரு ஸ்டேப்லர் வந்ததுனால அந்த பெர்மனெண்ட்டாக பேக் வைக்கக்கூடிய நிலைமை குறைஞ்சிருக்கு. பெர்மனெண்ட்டாக அந்த ஆசனவாயை ரிமூவ் பண்ண வேண்டிய நம்பர்ஸ் வந்து மிக மிக குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது, ஒரு சில டைம் வந்து அந்த கேன்சர் கட்டி ரொம்ப கீழே மலக்குடலோட கடைசி பகுதியில் இருக்கும்போது அந்த அந்த கிளியரன்ஸ் கொடுக்க முடியாமல் ஆசனவாயை ரிமூவ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த அளவுக்கு கீழே போய் நம்ம கிளியரன்ஸ் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால. அதில் வந்து ரொபாட்டிக்கில் என்ன அட்வான்டேஜ்னால், கீழே வரைக்கும் நல்லா விஷுவலைஸ் பண்ணி கீழே வரைக்கும் போய் கரெக்டாக எந்த இடத்துல கட்டி இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு கீழே நம்ம வந்து துல்லியமாக நம்ம விஷுவலைஸ் பண்ணி டிவைட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால ரொபாட்டிக் அறுவை சிகிச்சை மூலமாக வந்து நல்லாவே கீழே போயிட்டு கிட்டத்தட்ட ஆசனவாயோட ஆரம்ப பகுதி, ஆசனவாய் பகுதியோட மிட் பாயிண்ட் வரைக்குமே போய் அந்த ஆசனவாயை சுற்றி இருக்கிற மசில்ஸ் எல்லாம் ப்ரிசர்வ் பண்ணி இதை தான் இன்டர்ஸ்பிங்ட்ரிக் ரிசெக்ஷன் சொல்லுவோம். இது பண்ணுறதுனாலையும் அந்த ஆசனவாயை ரிமூவ் பண்ணி பெர்மனெண்ட்டாக பேக் வைக்கிற நம்பர்ஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே டாக்டர், முன்னாடிலாம் வந்து மலக்குடல் புற்றுநோய் ட்ரீட்மெண்ட்டில் குடல் எடுத்து மேலே வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு நீங்களே சொல்லியிருந்தீங்க. இப்போவும் அதே வழிமுறை இருக்கா? ஏன்னா இதுக்கெல்லாமே பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப பயப்படுவாங்க இல்லையா, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், இப்போ வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் வந்து மலக்குடல் புற்றுநோய் அப்படின்னா வந்து அவங்க போய் சர்ஜரி பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு ஜென்ரல் ஒப்பீனியன் என்ன இருக்கும்னா, மலக்குடல் புற்றுநோய்னா அதை ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு பெர்மனெண்ட்டாக வந்து குடல் எடுத்து மேலே வச்சுருவாங்க, பெர்மனெண்ட்டாக பேக்கு போட்டு விட்ருவாங்க. அதனால் நம்ம குவாலிட்டி ஆஃப் லைஃப் நல்லா இருக்காது, அதனால் வந்து நம்ம இந்த ஆப்ரேஷனுக்கே போகக்கூடாது அப்படிங்கிற மன மனநிலை இருந்துச்சு. இன்னுமே வந்து ஒரு சிலர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க, மலக்குடல் புற்றுநோயினாலே கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு பேக் தான் வைப்பாங்க அப்படிங்கிறது. இப்போ வந்து நான் நிறையா சொன்னேன் இல்லைங்களா, நல்லா கீழே வரைக்கும் போயிட்டு அதை எடுத்துகிட்டு ஸ்பெஷல் ஸ்டேப்லர்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா more than ninety percent ninety to ninety five percent cancers வந்து நம்ம வந்து அந்த ஆசனவாயை சேவ் பண்ணி பெர்மனண்ட் பேக் இல்லாமல் நம்ம வந்து பண்ண முடியுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம அந்த இடத்துல வந்து ரொம்ப கீழே போய் ஜாயிண்ட் பண்ணும்போது எப்போவுமே ரேடியேஷனுக்கு அப்புறம் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்மால் ரிஸ்க் இருக்கும். என்னென்னா அந்த ஜாயிண்ட்டில் லீக்கேஜ் ஆகிறது. அது லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு மோஷன் அந்த இடத்துக்கு போகாமல் இருக்கணும். அதனால டெம்பரரியாக வந்து ஒரு சில பேஷண்ட்ஸுக்கு சிறுகுடலை கொண்டு வந்து மேலே ரைட் சைடில் டெம்பரரியாக வச்சு பேக் வைக்கிறது உண்டு. அது வந்து பேஷண்ட்ஸ் அதை வந்து பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ரெண்டு அல்லது மூணு மாதங்களில் அந்த சிறுகுடலை எடுத்து வெளியே வைக்கிறது யூஸ்வலாக நம்ம ரிவர்ஸ் பண்ணிடுவோம். உள்ளே வந்து அந்த ஜாயின் பண்ணதெல்லாம் நல்லா ஹீல் ஆயிடுச்சா அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு நம்ம வந்து அந்த சிறுகுடலை மேலே வச்சதை ரிவர்ஸ் பண்ணி விட்ருவோம். அதனால் இப்போ வந்து பேஷண்ட்ஸ் வந்து அந்த சிறுகுடலை தற்காலிகமாக வைக்கிறதுக்கு அவங்க பயப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா அது வந்து தற்காலிகம்தான், டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் தான். பெர்மனண்ட் பேக்குன்னு பார்த்தாங்கன்னா நூறு பேஷண்ட் எடுத்துக்கிட்டோம் மலக்குடல் கேன்சர் அப்படின்னு பார்த்தா அதில் வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு பேருக்கு தான் வந்து அந்த ஸ்பிங்டர் மசில்ஸ், அந்த கம்ப்ளீட்டாக ஸ்பிங்டர் மசில்ஸ் எல்லாம் இன்வால்வ் ஆயிருச்சு. அதை ப்ரிசர்வ் பண்ணோம்னா வந்து கேன்சரை கம்ப்ளீட்டாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ரெண்டாவது ஆசனவாயோட கீழ் கீழே வரைக்கும் வந்துருச்சு. இப்போ வந்து ஏனல் வர்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம பார்த்தோம்னா கீழே வரைக்கும் தெரியிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த ஏரியாவை ப்ரிசர்வ் பண்ண முடியாது. இந்த மாதிரி வந்து ரெண்டு அல்லது மூணு சதவிகிதம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பர்மனெண்ட் பேக் வைக்க வேண்டியது இருக்குது. மீதி more than ninety five percent வந்து பர்மனெண்ட் பேக் இல்லாமல் தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே டாக்டர், இப்போ இந்த மலக்குடல் கேன்சர் சர்ஜரிக்கு முன்னாடி ரேடியேஷன் கொடுக்கறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள்லாம் என்னென்ன இருக்கு?
ரேடியேஷன் இப்போ வந்து நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி கேன்சர்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதை வந்து ஸ்டேஜ் பண்ணுவோம். பெட் ஸ்கேன் பண்ணி டிஸ்டன்ஸ் வேறு ஆர்கன்ஸுக்கு, லிவருக்கு, லங்ஸுக்கெல்லாம் பரவி இருக்குதா என்னங்கிறத செக் பண்ணுவோம். அப்புறம் எம்ஆர்ஐ பண்ணிவிட்டு அந்த மலக்குடலில் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதுன்னு பார்ப்போம். இது அந்த கட்டி வந்து பெருசாக இருக்குது, லோக்கலி அட்வான்ஸ்டாக இருக்குது, நம்ம கட் பண்ணி எடுக்கிற இடத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா ஒரு ஒரு பர்சன்ட்டு கேன்சர் செல்ஸை விட்டுட்டு தான் எடுக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும்போது நம்ம வந்து அந்த கட்டியை சுருக்குவோம். அதுக்கு தான் வந்து அந்த ரேடியேஷன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த radiation short course, long course அப்படின்ட்டு ரெண்டு டைப் ஆஃப் ரேடியேஷன் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the பேஷண்ட்ஸுக்கு நம்ம long course five weeks radiation தான் கொடுக்குறோம். அந்த ரேடியேஷன் கொடுக்கும்போது அந்த கட்டி நல்லா சுருங்கி வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கிற இடத்துல வந்து கேன்சர் செல்ஸ் இல்லாமல் பண்ண முடியுது. அதனால் ஆப்ரேஷனுக்கு முந்தின முன்னாடி இந்த ஒரு சில பேஷண்ட்ஸ் லோக்கலி அட்வான்ஸ்டாக இருக்கிறவங்களுக்கு ரேடியேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுறதுனால ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த கேன்சர் கட்டி திரும்ப வர்றதுக்கு உண்டான ரிஸ்க்கை நல்லாவே குறைக்க முடியுது. அதனால தான் அந்த மாதிரி யூஸ் இருக்கிறவங்களுக்கு ரேடியேஷன் கொடுத்துட்டு சர்ஜரி பண்ணுறோம்.
Okay doctor. Okay doctor, இப்போ ரேடியேஷன் கொடுக்கறதுனால கட்டி சுருங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அது முழுமையாக மறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இது வந்து நம்ம கம்ப்ளீட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம ரேடியேஷன் கொடுத்துருக்குறோம், long course radiation over a period of five weeks நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா ரொம்ப குறைவான பேஷண்ட்ஸுக்கு தான் நோ ரெஸ்பான்ஸ், அதாவது ரேடியேஷன் வச்சதுக்கு எந்த எஃபெக்ட்டும் இல்லாத மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். பார்ஷியல் ரெஸ்பான்ஸுங்கிறது நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அதாவது ஒரு கட்டி ஒரு பத்து சென்டிமீட்டர் சைஸில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாலு சென்டிமீட்டராகவோ அல்ல அஞ்சு சென்டிமீட்டராகவோ குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெஜாரிட்டி ஆஃப் பேஷண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து நம்ம நியர் கம்ப்ளீட் ரெஸ்பான்ஸ்ன்னு சொல்லுவோம். அது எப்போ அப்படின்னா மெஜாரிட்டி ஒரு ninety to ninety five percent வந்து அந்த கட்டி கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு, ஒரு ஃபைவ் பர்சன்ட் கட்டி மட்டும் பாக்கி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நியர் கம்ப்ளீட் ரெஸ்பான்ஸ்னு சொல்லுவோம். ஆனால் வந்து ஒரு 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 five to ten percent patients பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ரெஸ்பான்ஸாக இருக்கும். அதாவது ரேடியேஷன் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஆறு வாரமோ அல்லது எட்டு வாரமோ கழித்து நம்ம ஸ்கேன் பண்ணும்போது ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த கட்டிக்கு உண்டான அறிகுறியே எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஸோ ஸ்கேன்லேயும் கட்டிக்கு உண்டான அறிகுறி எதுவுமே இல்லாமல் இருக்குது. நம்ம வந்து விரல் வச்சு செக் பண்ணும்போதும் கட்டி எதுவும் நம்ம கைக்கு தட்டுப்படலை. ஸ்கோப் வச்சு உள்ளே பார்க்கும்போதும் கட்டி இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறி எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த வெரி ஃபியூ பேஷண்ட்ஸ், செலக்ட் பேஷண்ட்ஸுக்கு மட்டும் நம்ம கம்ப்ளீட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி அந்த கட்டி கம்ப்ளீட்டாக மறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு. பட் இதில் என்னென்னா அந்த கட்டி மறைஞ்ச இடத்துல ஏதாவது ஒன்று ரெண்டு கேன்சர் செல்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாமல் இருக்கும்.